வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் London Vivasayi. நான் ஒரு ஐடி கைங்க, ஒரிஜினலி ஃப்ரம் பெங்களூர், பட் இப்போ London இல் செட்டில் ஆகிட்டு இருக்கேன். என் பிஸி லைஃப்பில் ஒரு பிரேக் இருக்கட்டும்னு ஹாபியாக கார்டனிங் ஸ்டார்ட் பண்ணேங்க. இப்போ அது சீரியஸாக போய் அலாட்மெண்ட்டில் ஃபார்மிங் லெவலில் வந்திருக்கு. This is my story. வாங்க பார்க்கலாம்.
அக்டோபர் 2ங்க. It's a Wednesday. Walking மத்தியானம் லைக் லஞ்ச் முடிச்சுன்னு லஞ்சுக்கு வாக்கிங் வந்தேன். சரியான மழைங்க. 4 நாள் ஆச்சுங்க வந்து அலாட்மெண்ட்டுக்கு. நல்ல மழை இப்போ கூட பேஞ்சு நின்றுச்சு பாருங்க. க்ளவுட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. பாருங்க, இந்த க்ளவுட் தான். ஸோ வெறும் லைக் ஒரு 5 ஆர் 10 மினிட்ஸ் தான் இருப்பேன் இங்கே. ஜாஸ்தி டைம் இல்லை எனக்கு, வாபஸ் போகணும். இங்கே போட்ட அனியன்ஸுங்க எப்படி இருந்தாலும் வளரும்னு யோசித்தேன் நான். காணோம், இன்னும் அனியன்ஸுங்க சரியாக வளரல. இங்கே இருக்கிற கார்லிக்கு கொஞ்சம் கொஞ்சம் துளுக்குதுங்க, பார்க்கலாம். So I can see them growing there. அதே மாதிரி இங்கே நூக்கல் போட்டோம் இல்லைங்களா, நூக்கல் மாதிரி ரேடிஷ்ங்க பிளாக் ஸ்பானிஷில். ஸோ அதுங்க துளுத்துட்டு இருக்கு, which is good. But the trouble is இங்கே ஃபுல் பீட்ரூட் போட்டாங்க நான், அதுங்க எதுவும் துளுக்கலை இன்னும். அதுதான் பயமாக இருக்குது. லைக் இந்த பீட்ரூட் இங்கே போட்டுக்கிற பீட்ரூட் வந்துட்டு ரொம்ப நல்ல குவாலிட்டி. இது இதுவும் பீட்ரூட்டு கோல்ராபி ரெண்டும் போட்டாங்க. So they have not grown. என்னாச்சுன்னு தெரில. மோஸ்ட்லி ரொம்ப தண்ணி பழகுது, ரொம்ப சத சதான்னு இருக்குது போல இருக்கு. ஒன்றும் பண்ண முடியாது, மழை அப்படி இருக்கு. Same goes here as well. போட்ட டபுள் பீன்ஸ், அந்த ப்ராட் பீன்ஸ் சுத்தமாக காணோம் ஒன்றுமே. But like they sprout a bit late. Last time கூட பார்த்தேன் நான். But it's been a week now. They should have like at least shown some kind of interest by now. இந்த beans, I think it's time for me to clear this off now. இருக்கிற ஒரு 4-5 பீன்ஸுங்க நல்லா காஞ்சிச்சுங்க. இங்கே பாருங்க, நல்லா காஞ்சிச்சு பாருங்க. So this is all I needed. இவ்வளோ காஞ்சிச்சுன்னா போதும். எடுத்துன்னு போய் நான் வீட்டில் இன்னும் கொஞ்சம் காய வச்சிட்டேன்னா I can use these seeds for next year. I clear this whole thing and then I will plan on something for this as well. I don't know, like usually onions வளர்க்கலாம். பட் அனியன்ஸ் எனக்கு என்ன இந்த வாட்டி ஒர்க்கே ஆக மாட்டேங்குதுங்க. மோஸ்ட்லி செட் வாங்கி தான் வளர்க்கணும் போல இருக்குது. நான் சீட் போட்டு வளர்க்கலான்னு பார்க்குறேன். I'm not getting that right formula at all. Anyway, I'll do something about this. அதே மாதிரி basil has grown, over grown. இப்போத்துக்கு பார்த்தாக்கா அது ஓவர் க்ரோன். வின்டரில் கொஞ்சம் விதர் ஆகிடும் அது. அதுக்கு முன்னால் I'm going to harvest all this basil and make some pesto sauce at home. அதை வச்சு ஒரு சாஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த சாஸ் பண்ணிட்டு அதை யூஸ் பண்ணலாம். பாருங்க எவ்வளோ தண்ணி ரொம்பிச்சு பாருங்க. அவ்வளோ சீக்கிரம் சும்மா வச்சுக்கிறது, ஒன்றும் கலெக்டே பண்ணல. அது மழை தண்ணி அப்படியே ரொம்ப அதில். எனிவே, வந்த வேலை முடிக்கலாம். சேம் 2 அக்டோபர் தாங்க. வேலையை முடிச்சுன்னு வாபஸ் போகிறதுக்குள்ளேயே சரியான மழைங்க. திருப்ப வாக்கிங் பண்ணி வீட்டுக்கு போகிறதுக்குள்ளேயே. அதுக்கு தான் இங்கே ஒரு ஷேடில் நின்றுட்டு இருக்கேன், waiting for the rain to get over. மழை வந்தால் எப்படி தாங்க சரியாக பெய்யும். அப்படியே நின்ன இடத்துல 5th அக்டோபருங்க, சாட்டர்டே. ரொம்ப நாள் ஆகிட்டு கூட வந்தேன். லைக் நேற்று ஈவினிங் கூட வந்தேன் நான், பட் வீடியோ எடுக்க முடியல. வந்தாங்க ரெண்டு வெறும் அந்த ரெண்டு இது ஃபிக்ஸ் பண்ணிட்டு போகிறது தான் டைம் இருந்துச்சு. கரெக்டாக க்ளீனாக நோண்டி ஸ்ட்ரைட் பண்ணி. ஸோ இன்னைக்கு கொஞ்சம் வெயிலாக இருக்குது, அதான் சீக்கிரமாக மதியானமே வந்துட்டு இப்போ ஒரு 3:30 இருக்கும் போல, 3:30 4 o'clock almost. So வந்து மெயின் வேலை பண்ணது தான் இதுதான். These are all my beans. So permaculture first rule வந்துட்டு recycle and reuse. So this will all be seeds for the next few years for me, for the beans. நல்ல அக்ரெசிவ் பீன்ஸ் இது. So I'm going to collect them and then use them for next year. Oh, இது ஆக்சுவலி வீட்டில் பலாப்பழம் வாங்கி சாப்பிட்டோம். ஸோ ரெண்டு மூணு கொட்டைங்க அதில் லைக் வெடிச்சு வர மாதிரி இருந்துச்சு, அதுதான் எடுத்துட்டு வந்து. இது வளராது, கண்டிப்பாக வளராது, but it's just an experiment I will do. These are peach இது seed, violet colour, means like purple colour peach. இது பார்த்தா தெரிஞ்சு பாருங்க. So I'm going to try to grow them. So they need stratification. ஸ்ட்ராட்டிஃபிகேஷனாக்கா அதுக்கு வின்டர் பண்ணி இது பண்ண. இப்போ போட்டோன்னா கூட they have to become very very cold during the winter and then they will sprout out. There is a way, other there is like unnatural way of doing it, ஃப்ரீசர்லாம் வச்சு இது பண்ணுற மாதிரி. பட் அலாட்மெண்ட்டில் டேரெக்டாக வச்சு பார்க்கலான்னு இருக்கிறேன். ஏன்னா பாட்டிங்கில் மிக்ஸை போட்டு செப்பரேட்டாக if you put that pot somewhere it should grow on its own. So that's idea. But இன்னைக்கு வந்துட்டு மெயினாக நான் வந்துக்கிறது வந்துட்டு அந்த ஃபென்ஸு முடிக்கலான்னு தான். பவுண்டரி அதை போட்டு முடிச்சிடுறேன். முடிகிறது இல்லை, அது like it's like difficult task. இது நோண்டி க்ளீனாக லெவல் பண்ணி, ஸோ இந்த மாதிரி க்ளீனாக அதை க்ளீனாக இதுங்களெல்லாம் செப்பரேட் பண்ணி நோண்டி எடுத்து இது மட்டும் பண்ணிக்கிறேன் பாருங்க. அது க்ளீனாக அது நிறைய ரூட்ஸ் எல்லாம் வேறு இருந்துச்சு. அந்த ஸ்டிங்கிங் நெட்டில் பிளாக்பெரி இது ரூட்ஸ் எல்லாம் நிறைய இருக்குதாங்க. ஸோ அதெல்லாம் எடுத்துட்டு அப்புறமா தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போடுறது. இந்த பக்கம் வாப்லியாக தான் இருக்கும் இன்னும், but it has been fixed on the other side. இதுக்கு கரெக்டாக இதுக்கு கீழே க்ளீனாக ஒரு வுடன் பெக்கு போட்டு அடிச்சுக்கிறேன். So that's why it is still holding on. But still holding ஆன்ன்றது ஒரு வாட்டிக்கு நல்லா காற்று வந்த தான் தெரியும் எனக்கு, சரியா காற்று அடிச்சப்போ நிற்குதான்னு. Right, anyway let me get on with it. 6:20 ஆயிடுச்சுங்க. சன்செட் ஆல்மோஸ்ட் ஆயிடுச்சு பாருங்க. அக்டோபர் ஒரு கிரேசி மந்த்துங்க. அக்டோபர் லாஸ்ட் சண்டே வருது இல்லைங்களா, அப்போ டைம் சேஞ்ச் ஆகிடும். We will lose 1 hour. So we have to wake up early morning, <laughs> 1 hour அர்லியாக எழுஞ்சிக்கணும். டே லைட் சேவிங் டைம்னு வாங்க. ஸோ இப்போது 6:30 மணி இருக்கிறது லாஸ்ட் சண்டே ஆஃப் அக்டோபர் 7:30 மணி ஆகிடும். Or yeah, something like that. Yes, yeah, I think we are losing 1 hour. எனக்கு எப்போ பார் கன்ஃபியூஷனுங்க, are we gaining 1 Howrah losing 1 ஹவரானு. Right, anyway, so main job I did after getting beans is திஸ்ங்க. க்ளீனாக பண்ணிட்டேங்க. அவ்வளோ தூரம். இன்னும் ஒரு 3 தான் பாக்கி இருக்குது இந்த இடத்துல. இன்னும் ஒரு 3, 3.5 இருக்கும். என்கிட்ட 4 இருக்குது. ஸோ 3 போட்டு ஒன்று வர்டிக்கலாக நிற்க வச்சுக்கலான்ங்கிற அந்த கார்னரில். ஸோ ஸ்ட்ரைட்டாக வர வச்சு கட் பண்ணி க்ளீனாக மண்ணுங்களை எடுத்து ஏதோ பண்ணுறதெல்லாம் இப்போ காட்டுறாருங்க. அதை ஸ்ட்ரெயிட் வர வைக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டேங்க. But anyway, it's looking ஓகேண்ணா. ஏன்னா இதெல்லாம் ஒன் டைம் எஃபர்ட் இல்லைங்களா, இது ஒரு வாட்டி பண்ணிட்டு போய்டும், அவ்வளோதான். I don't think I will be maintaining it again. It's not a daily task to maintain. அது அந்த சாக்கை வச்சு அங்கே கொஞ்சம் க்ளீனாலாம் பண்ணிட்டேன். ஸோ க்ளோசர் டு the இது ஏன்னா ஒரு வாட்டி அதை வச்சுட்டு போடு, பில்லு இது ரூட்டுங்கெல்லாம் வேருங்கெல்லாம் பிடுங்க முடியாது அங்கேருந்து, அது from under that. So அதனால தான் I did proper clean up. இப்போ அது வச்சுக்கிறது வந்துட்டு வெறும் மண்ணு மேலே வச்சிருக்கேன். And because it is there, it will not allow anything to grow under it. அக்கம் பக்கம் ரூட்ஸ் எல்லாம் இருக்குது இன்னும், அதெல்லாம் பிடுங்கி அதெல்லாம் இதெல்லாம் கிளியர் பண்ணுறப்போ ஒரே மட்டும் கிளியர் பிடுங்கி போட்டுருவேன். I think I will take a breather. கொஞ்சம் அப்படியே உட்காந்து உட்காந்து இது ரொம்ப நாள் ஆயிடுச்சு இல்லைங்களா, 2-3 வீக்ஸ் ஆயிடுச்சு நான் சரியாக வந்து இங்கே குனிஞ்சு கிணிஞ்சு வேலை பண்ணி. மழை சீசன்னு I was being a bit lazy, struggling a bit. போய் லாஸ்ட் வீக் அந்த பேலட்ஸ் நல்லா எடுத்துன்னு வந்தது ரொம்ப நல்லா ஆச்சுங்க. It helped me a lot. So இது மட்டும் ஒரே மாதிரி பேலட்டு, நல்லா ஸ்ட்ரைட் பேஸ்டு. இதுக்கு நெக்ஸ்ட் வர பேலட்டெல்லாம் வர்டிக்கல் லைன்ஸ் இருக்குது. இதுங்கெல்லாம் பாருங்க, இது ஹாரிசான்டல் லைன்ஸ் இருக்கு இல்லைங்களா, இதுக்கு நெக்ஸ்ட் வரதெல்லாம் vertical lines. It should be okay, like height wise they are same, it just be like a vertical instead of horizontal will be like vertical like this. So இங்கெல்லாம் பாருங்க எப்படி I have pretty much like உட்காந்து மெரிச்சு கிரிச்சு இது பண்ணதில் எல்லாம் வீடெல்லாம் பிடிங்கி போட்டேன் அங்கே இருந்ததெல்லாம். I'm happy with what I done. Successful day. இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் இருக்குது. நான் இங்கே இந்த பீன்ஸ் எவ்வளோ க்ளீன் ஆகுதோ அவ்வளோ க்ளீன் பண்ணிவிட்டு நாளைக்கு பார்க்கலாம் இருங்க. நாளைக்கு கூட இதே மாதிரி வெதர் நல்லா இருந்துச்சுன்னா I'll come. நாளைக்கு ஏதோ ரெயின் எக்ஸ்பெக்டடு. ரெயின் இது வீட்டில் வேலை இருந்தால் கூட பரவாயில்லன்னு, because it was sunny I came here. So இருக்கிற வேலையை நாளைக்கு பண்ணலாம். Anyway, that's me signing off on Saturday 5th October. October 7th Monday. Lunch time வாக்குன்ட்டு வந்தேன். மீன்ஸ் லைக் வெதர் நல்லா தான் இருந்துச்சுங்க, சன்னி. அதுக்கு தான் டிஷர்ட் எல்லாம் போட்டுன்னு வந்தேன் நான். பட் இப்போ இங்கே பாதி பார்க்கு வரத்துக்குள்ளேயோ சரியான மழைங்க. மரத்துக்கீழே நின்னுங்கிறேன் பாருங்க. வீட்டுக்காரம்மா சொல்லி அனுப்புனாங்க மழை வரப்போகுது இன்னைக்கு போவாதேன்னு. ஆனால் மழையா எனக்கு ஒன்றும் பண்ணாதுன்னு நான் வந்தேன். பார்த்தா மரத்தடியில் வந்து I am taking refuge. சரியான மழைங்க. தெரிதோ இன்னும் தெரில, but it is a bit heavy. நான் இன்னும் அலாட்மெண்ட் கிட்ட கூட போகலைங்க, அதுக்குள்ளேயே மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரைட், இங்கே கொஞ்ச நேரம் நிற்கிறேன். சரியா மழை நின்றுச்சுன்னா அப்புறமா I'll go to allotment, otherwise I'm going home. அதே மழை தாங்க. இப்போ மரத்துக்கு கீழே கூட நல்லா மழை பெய்ய ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நல்லா மாட்டிட்டு இருக்கிறேன். இப்போ பாருங்க எவ்வளோ ஜாஸ்தி ஆயிடுச்சு பாருங்க. வீட்டுக்கு ஓடிடுவேன், பட் முடியல. மோஸ்ட்லி நான் அலாட்மெண்ட் போக மாட்டேன் போல இருக்குது. இப்படியே I will go return. But anyway, நான் மழை கீழே நின்றுந்தாலும் விவசாயி விவசாயி தானேங்க. அதுக்கு தான் இந்த மரத்தை பற்றியே கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணலாம். இது இப்போ ரொம்ப பழமையான மரங்க. இது ரொம்ப பெருசாக இருக்கு பாருங்க. இது என் கையை வச்சு பார்க்குறப்ப ரெஃபரன்ஸ் தெரிந்து பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இது பேர் வந்துட்டு ஹார்ஸ் செஸ்னட்னுவாங்க, குதிரை செஸ்னட். செஸ்னட்ன்றது யூஸ்வலி இங்கே லைக் வின்டர் டைமில் எல்லாரும் சாப்பிடுவாங்க, ரோஸ்ட் பண்ணிட்டு. Just like any other nut it can be eaten. Usually December டைமில் தான் எல்லாரும் நல்லா சாப்பிடுவாங்க இங்கே. You can add it to your chicken and other roast chicken and other dishes as well. So அந்த வகையில் வர மரம் இது. ஆனால் இந்த குதிரை செஸ்னட்டை சாப்பிட முடியாது, வெறும் குதிரைங்க சாப்பிடுறது போல இருக்கு இந்த நட்டை. But it's same family as a normal chestnut. But எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா, எனக்கு தெரிஞ்ச நாலேஜில் சொல்லணும்னா பாதாம் இருக்கு இல்லைங்களா, ஆல்மண்டு, அது தூரத்து சொந்தம் இருக்கும். ஏன்னா they have the same kind of technology to give out nut and reproduce. இங்கே எங்கே நான் உயர்ந்திருக்கேன் இருங்கப்பா காட்டுறேன். So this one here.
So this is what the nut looks like. இது இந்த மாதிரி ஒரு பழம் மாதிரி ஒன்று வரும். அண்ட் then உடச்சி பார்த்தோன்னாக்கா இது உள்ள இங்கே செஸ்னட் இருக்கும். இங்கே இது இல்லை இங்கே. பட் என்ன இதுனா லைக் ஆல்மண்ட் மாதிரி நம்ம உடச்சி எடுக்கிறதெல்லாம் தேவையில்லை. இது இந்த இதுவே நல்லா பழுத்துச்சுன்னா அது ஒரு மாதிரி முள்ளு முள்ளாக வரும். அப்புறமா அதுவே எக்ஸ்ப்ளோர்ட் ஆகி கீழே விழும். இல்லை, either it will explode in air or when it is still connected to the tree, or it will explode on the impact landing down. அது இது கூட எங்கன்னா இருக்கும், இருங்க காட்டுறோம். ஓ, here it is. இப்படி இருக்குங்க யூஸ்வலி. இது வந்துட்டு இது மெச்சூர் ஃப்ரூட்டு. நல்லா முள்ளு முள்ளாக இருக்கு பாருங்க, எப்படி நல்லா குத்தம். இது நல்லா குத்தம். பட் இதுலேருந்து தான் எக்ஸ்ப்ளோர்ட் ஆகி செஸ்னட்டு கீழே விழுந்திருக்கும். ஒரு நவம்பர் டைமில் நீங்கள் வந்தீங்கன்னா இந்த பக்கம் கீழே நல்லா நிறைய விழுந்திருக்கும். அப்படியே அள்ளின்னு போகலாம். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ஊருக்கு வந்தப்போ செஸ்னட் சாப்பிட்டேன் நான். ஒரு டிசம்பர் செஸ்னட் சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. லைக் ரோஸ்ட் பண்ணி சாப்பிட்டாங்க, நல்ல ஒரு மாதிரி க்ரீமி ஃப்ளேவர். அதை எடுத்து ஓ செஸ்னட் ஃப்ரீயாக கிடைக்குதுன்ட்டு அள்ளின்னு போய் நல்லா ரோஸ்ட் பண்ணி வாயில வைக்க முடியலைங்க. <laughs> ஏன்னா இது ஹார்ஸ் செஸ்னட் டிஃப்ரெண்ட் கைண்டு மாதிரி லைக் ஒரு மாதிரி தவற டேஸ்ட், வாயிலே வைக்க முடியல. Means like it was completely தவற டேஸ்ட். லைக் பழமாக இருந்தாலும் பெருசாக இருந்தாலும் சின்னதாக இருந்தாலும் ஒரே மாதிரி இருந்துச்சு டேஸ்ட். லைக் புளிப்பு தவறு எல்லாம் ஒன்றா கலந்த மாதிரி ஒரு மாதிரி. It was not pleasant to eat. So அதுலேருந்து அப்புறமா தான் கூகுள் பண்ணி பார்த்தா இது ஹார்ஸ் செஸ்னட்டா, not the usual chestnut we eat here. But yeah, நல்லா பாதாம் லீவ்ஸ் கூட பாருங்கள், பாதாம் மாதிரி தான் இருக்கும். இது நல்லா இப்போது வின்டர் டைம் இல்லைங்களா, பழுத்துட்டு இது ஆகிட்டுது. வின்சர் காசல் பக்கம்லாம் போனீங்கன்னாக்கா லைனாக இருக்கும் அது. This is one of those perennials. Like நல்ல கலர் தெரியும் இதில், நல்ல க்ரீனாக இருக்கும் ஸ்ப்ரிங் டைமில், சம்மர் டைமில். And then it will nicely change colour. இந்த மாதிரி ப்ரௌன் கலர் ஆகிடும், ப்ரௌனு ஆரஞ்சுன்னு. It's very very good plant. இப்போ ரீசெண்டாக தான் இங்கே ஏதோ இங்கே இந்த ஊரில் ஏதோ வைரஸ் வந்துட்டு இருக்கு. So they are dying away. நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா இந்த மரம் எவ்வளோ செழிப்பாக இருக்குது பாருங்க, க்ரீனாக. அங்கேயே தூரத்தில் அந்த மரம் இருக்குது பாருங்க, அது கூட செஸ்னட் தான். பட் அவருக்கு வைரஸ் பிடிச்சிட்டு இருக்கு. ஏதோ ஒரு ரீசெண்டாக லைக் 10 இயர்ஸ்லேருந்து they are dying off slowly. So next சீசனுக்குள்ளே ஒரு சீசன் டைம் விடுவாங்க, கட் பண்ணி விட்டுட்டு கவுன்சிலு. இப்போ நெக்ஸ்ட் சீசன், இந்த சீசன் வளரல இல்லைங்களா, நெக்ஸ்ட் ஸ்ப்ரிங்குக்குள்ளே அவர் காலி பண்ணிடுவாருங்க. காலி பண்ணிட்டு தான் இங்கே லைனாக இருக்கும். லைனாக இப்போ பாருங்க, சின்ன சின்ன மரங்க வச்சுக்கிறாங்க பாருங்க. Those are all chestnut மரங்களை வெட்டி தான் இங்கே கூட. இது ரெண்டும் செஸ்னட். அது மதியத்தில் பாருங்க ஒரு மரம் இருந்துச்சு, அதுக்கு வைரஸ் பிடிச்சிச்சுன்னு அதை டிலீட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி இவரை கூட, இவரும் சரியாக வளரல இங்கே இருக்கிறவர், இவரை கூட டிலீட் பண்ணிடுவாங்க நெக்ஸ்ட் சீசனுக்குள்ள. நல்ல பழைய மரங்க. They'll be at least 60 to 70 years old, or maybe even older than that. That's மழையில் வெயிட் பண்ணுற டைமில் அது ஒரு பிட் ஆஃப் நாலேஜ். மழை நின்றுச்சுங்க, அதுதான் வாக்கிங் பண்ணி வந்துட்டேன். Not going into the allotment, இங்கே அப்டேட் காட்டலாம். அதுக்குள்ளே பாருங்க வெயிலெல்லாம் வந்துச்சு பாருங்க, நல்ல வெதர். ஸோ நம்ம அலாட்மெண்ட் அங்கே இருக்கு.
ஸோ அங்கே லைனாக இது பார்க்குறீங்க இல்லைங்களா, அதுதான் நம்ம allotment boundary. I miss you allotment. நேற்று கூட இப்படி தாங்க ஆச்சு. கரெக்டாக லஞ்ச் முடிச்சுன்னு சண்டே வந்து காரில் உட்கார்ந்த உடனே நல்ல மழை, அப்படியே ரிட்டர்ன் போயிட்டேன் வீட்டுக்கு. பட் பவுண்டரி இங்கே போட்டுக்கிறது நல்லா சகதா தெரியுதுங்க. பட் இங்கே பாருங்க, ஒரு பெரிய கிளவுடு வந்துட்டு இருக்கு. இது திருப்ப ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னால் I should go back. நல்ல பியூட்டிஃபுல்லாக தெரியுது பாருங்க. இது வின்சர் காசல். மோஸ்ட்லி நான் பேசுறது அவ்வளோ கேட்குதோ என்னவோ தெரியல. பக்கத்தில் மோட்டர் வேலிங்களா, ஒரே சத்தம். இங்கே இருக்கு பாருங்க. வாங்க அத்தையோ காட்டுறேன் வாங்க. Look at this. இப்படி தாங்க இருக்கும் மோட்டர்வே இந்த ஊர்ல. Limit 70 miles, so which is close to around 110 kilometers இருக்கு. 110 லைக் ஆல்மோஸ்ட் அதுதான் 110 கிலோமீட்டர்ஸ். மழை பெஞ்சு நின்னாவே அது ஒரு பியூட்டிங்க. நல்லா கிளீனா இருக்கு பாருங்க. அப்படியே அங்க தண்ணி சாரல் எப்படி தெரியுது பாருங்க. அப்படியே வின்சர் காசல் மழையில நஞ்சுன்னு. இப்போ வின்சர் காசல் மேல மழை பெஞ்சிட்டு இருக்கு ஆக்சுவலி. இங்க இருந்து பார்த்தா தெரியுது இந்த பெரிய கிளவுடு. நான் வீட்டை போய் சேர்றது, இங்க இருந்து வீடு at least half an hour வாக்குங்க. வீடு போய் சேர்றதுக்கு முன்னால கொஞ்சம் திருப்ப மழை வந்துச்சுன்னா ஏன்னா திருப்ப இன்னொரு மழை மரத்துக்கு நிக்கணும்.